ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம லஞ்சுக்கான weight loss diet food என்னென்ன இருக்குது அதான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். லஞ்சுக்கு என்ன பாஸ் ஸ்பெஷலாக இருக்க போகுது அதானே கேட்குறீங்க. லஞ்சில் இம்பார்ட்டன்ட் நீங்கள் ரைஸோடைய அளவை கம்மி பண்ணுறது தாங்க. ரைஸோடைய அளவை கம்மி பண்ணிவிட்டு அது கூட எடுத்துக்கிற வெஜிடபிள்ஸை இன்க்ரீஸ் பண்ணாலே கண்டிப்பாக உங்களுக்கு weight loss ஆகும். ஸோ என்ன மாதிரி காம்பினேஷனில் சாப்பிட்லாம் வாங்க பார்க்கலாம். ஒரு கப் வெஜிடபிள்ஸ் கூட ஹாஃப் கப் ரைஸ் எடுத்துக்கோங்க. வெஜிடபிள்ஸ் உங்களுக்கு விருப்பமான வெஜிடபிள்ஸ்லேருந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள். அந்த வெஜிடபிள்ஸை ஆயிலில் ஃப்ரை பண்ணியோ இல்லை ஓவர் குக் பண்ணியோ எடுத்துக்க வேணாம். மீடியம் குக் பண்ணி வித்தவுட் ஆயிலில் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. சில வெஜிடபிள்ஸ் நம்ம ராவாகவே எடுத்துக்கலாம். வெஜ்ஜு சாலட் எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரைஸ் கூட ஒரு கப் பாலக் பன்னீர் எடுத்துக்கோங்க. தென் ஒரு கப் ரைஸ் கூட ஒரு கப் கீரை எடுத்துக்கோங்க. கீரை வேணாலும் இருக்கலாம், ஏதாவது ஒரு கீரை ரைஸோட காம்பினேஷனில் எடுத்துக்கோங்க. ரைஸோடைய அளவு ரொம்ப கம்மியாகவும் கீரைகளோட அளவு ரொம்ப அதிகமாகவும் இருக்கணும். வெஜ் புலாவ் எடுத்துக்கலாம். நீங்கள் வெஜ் புலாவ் எடுத்துக்கும் போது புலாவில் ரைஸோடைய அளவை கம்மி பண்ணிவிட்டு வெஜிடபிளோடைய அளவை அதிகம் பண்ணி மேக் பண்ணி எடுத்துக்கோங்க. சப்பாத்தி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். சப்பாத்தியோட வெஜ் கிரேவி எடுத்துக்கலாம். அந்த கிரேவியில் வெஜிடபிள்ஸை ஹெவி பண்ணி சப்பாத்தியோட அளவை கம்மி பண்ணிக்கலாம். சப்பாத்தி ஆயில் ஃப்ரீ சப்பாத்தியாக இருக்கணும். நீங்கள் நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா சப்பாத்தி கூட எக் யூஸ் பண்ணி எக் கிரேவியும் சாப்பிட்லாம். அது சிக்கன், மட்டன் அந்த மாதிரியும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த கிரேவியில் ஆயில் அதிகமாக இருக்கக்கூடாது, ஓவர் குக் பண்ணியிருக்கக்கூடாது, அதிகமாக ஸ்பைசியாகவும் எடுத்துக்காதீங்க, கம்மியான அளவில் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து நீங்கள் லஞ்சில் ஃபாலோ பண்ண வேண்டிய டிப்ஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லஞ்சில் மெயினே நீங்கள் ரைஸை அவாய்ட் பண்ணுறது தான். அதுவும் ஒயிட் ரைஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் red rice, black rice, brown rice இதெல்லாம் எடுத்துக்கோங்க. இதிலெல்லாம் ரொம்ப அதிகமாக ஃபைபர் இருக்குது. ஸோ நீங்கள் இதை எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஃபுல்லான மாதிரி ஃபீல் இருக்கும். அதிகமாக எடுத்துக்க மாட்டீங்க, சீக்கிரம் பசிக்கவும் பசிக்காது. போல் கோதுமை குருணையை குக் பண்ணி அதை கூட நீங்கள் மெயின் ஃபுட்டாக எடுத்துக்கலாம். மூங்கில் அரிசி, காலிஃப்ளவர் அரிசி இதெல்லாம் கூட நீங்கள் ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா ஒயிட் ரைஸில் அதிகப்படியான கலோரிஸ் இருக்குது. ஒயிட் ரைஸை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிட்டு அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரி இந்த ரைஸெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதோடைய அளவும் கம்மியாக தான் இருக்கணும். ரொம்ப ஆயிலி ஃபுட்டு, ரொம்ப ஃப்ரை பண்ணது, ரொம்ப ப்ராசஸ் ஆன ஃபுட்டு இதெல்லாம் கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஃபுட்டை ஸ்லோலியாக மைண்ட்ஃபுல்லாக சாப்பிடுங்க. லஞ்சோட டைம் 12:30லேருந்து 1:30க்குள்ளே இருக்கணும். அதுக்கு மேலே lunch எடுத்துக்காதீங்க. மெயின் திங், லஞ்சுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஸ்லீப் பண்ணாதீங்க. ஒரு சின்ன வாக் போங்க, கொஞ்சம் வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் லஞ்சுக்கான டயட் ஃபுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே. இது உங்கள் சேனல், கொஞ்சம் சீக்கிரம் சொல்லுங்கள் பாஸு.